அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் 7ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 21ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கும் நமக்கு பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த எண்ணான 369 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து இருக்குதுங்க. இந்த எண்ணை நிக்கோலா டெஸ்லா அப்படிங்கிறவர் தான் வந்து கண்டுபிடிச்சாரு. இந்த எண்களை பயன்படுத்தி நம்ம என்ன கோரிக்கை முன் வச்சாலும் அது கண்டிப்பாக வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த சேர்க்கை நேற்று நமக்கு இன்டெரக்டாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இப்போ இன்றைக்கும் பார்த்திங்கன்னா இந்த சேர்க்கை நமக்கு இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஐப்பசி மாதத்தின் 21ஆம் தேதி. இதில் வர 2ஐயும் 1ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது 6ங்கிற நம்பர் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உரிய ஒரு நாள், அவருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 6, இது ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் 2025வது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு 9ங்கிற எண்ணானது கிடச்சிரும். அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 7 7 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஆங்கில தேதி 7, அதே போல் இந்த வருஷம் 25வது வருஷம்னு கணக்கு வச்சுக்கிட்டோம்னா கூட்டுத்தொகை வந்து 7. இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் நமக்கு வந்து அமைஞ்சிருக்குது. இது நமக்கு ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய 3வது வெள்ளிக்கிழமைங்க. ஏன் ஐப்பசி வெள்ளிக்கு இவ்வளவு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து அவதரித்து தான் வந்து சொல்லுவாங்க. அதனால் இது எப்போவுமே வந்து சிறப்பு. சில பேர் வந்து கார்த்திகைன்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து ஐப்பசின்னு சொல்லுவாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த 2 மாதமுமே மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப உரிய ஒரு மாதம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து மேம்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதுவும் சுக்கிர ஓரையில் செய்கிறது இன்னும் சிறப்பு. சுக்கிர ஓரைங்கிறது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இப்போ காலையில் டைம் நமக்கு முடிஞ்சிருச்சு. ஆனால் மதியம் வரக்கூடிய 1 to 2 இரவு 8 to 9 இருக்குது. அந்த டைமில் கூட நீங்கள் செய்யலாம். இல்லை அந்த மாதிரி டைம் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா இப்போ ராகு காலம் பார்த்தீங்கன்னா 10:30லேருந்து 12 மணி வரைக்கும் இருக்குது. அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதே போல் யமகண்டம்ங்கிறது மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரைக்கும் இருக்குது. அதையும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மற்ற நேரத்தில் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இதை சுத்தமாக இருக்கிற பெண்கள் மட்டும்தான் செய்யணும். அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது பீரியட்ஸ் டைமில் இதை நீங்கள் செய்ய முடியாது. இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. மேலும் பிறந்த வீட்டு சீதனமாகவும் வந்து கருதப்படுது. ஏன்னா சந்திரனுக்கு உரிய பொருள் தான் இந்த கல்லுப்பு. சந்திரனுடைய சகோதரி தான் மகாலட்சுமி தாயார். அதனால தான் இது மகாலட்சுமி தாயாரோட பிறந்த வீட்டு சீதனம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பு வாங்கி வீட்டில் வைக்கிறதே வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து ஏற்படுத்தி தருவோம். அதுவும் சுக்கிர ஓரையில் வாங்கி வைக்கிறீங்கும் போது இன்னும் பலன் உங்களுக்கு கிடைக்கும்னே சொல்லலாம். அதுபடி பார்க்கும்போது நீங்கள் அந்த மாதிரி சுக்கிர ஓரை ஃபாலோ பண்ணலைன்னா கூட இந்த வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது இல்லையா, இந்த நாளில் முடிஞ்சால் நீங்கள் ஒரு பாக்கெட் கல்லுப்பு வாங்கி அதை கூட நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. இல்லை புதுசாக ஒரு பேக்கெட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதிலிருந்து எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி சமையலுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தாதீங்க. இதுக்கு நமக்கு கண்டிப்பாக புது உப்பு தான் வேணும். அதாவது பிரிக்காத பேக்கெட்லேருந்து எடுத்துக்கணும், இல்லைனா புதுசாக வாங்கிட்டு வந்து அதை நீங்கள் பயன்படுத்தணும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஏன்னா சில பரிகாரங்களுக்கு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது, அதுக்கு வந்து ஆப்ஷனலே கிடையாது. அதே மாதிரி பண்ணுனா மட்டும்தான் பலன் வந்து கிடைக்கும். சரி, இப்போ வந்து கல்லுப்பு வந்து எடுத்துக்கிட்டீங்க இல்லையா, இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு உங்களுடைய வலது கையால் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வீட்டில் இப்போ பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சிங்கன்னா அங்கே நீங்கள் உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லைங்க விளக்கெல்லாம் ஏற்றலை, ஏன்னா அன்டைமாக இருக்குது, இப்போ மதியானம் 2 மணிக்கு நான் பார்த்தேன் அப்போ செய்யலான் இருக்கேன், விளக்கு ஏற்றலை அப்படின்னு நினச்சிங்கன்னா பரவாயில்ல, நீங்கள் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ பூஜை அறையில் உட்காந்துருக்கிறவங்களும் வடக்கு தான் பார்க்கணும், அதே போல் ஹாலில் உட்காந்துருக்கிறவங்களும் வடக்கு திசை தான் பார்க்கணும். இப்போது உங்களுடைய வலது கையில் இந்த கல்லுப்பு இருக்கும். இப்போ என்ன பண்ணீங்க அப்படின்னா நெஞ்சுக்கு நேராக வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 முறை சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இடது கையில் ஏதாவது ஒரு நிலக்கடலையோ கொண்டக்கடலையோ இல்லை சில்லறை காசுகளோ ஏதாவது ஒன்று கூட நீங்கள் கவுண்டிங்காக வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடியதை நீங்கள் 27 முறை வந்து சொல்லுங்கள். இது அற்புதமான பணவரவு வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த மந்திரமானது உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியை நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியை நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியை நமக. இதுதான். இதை வந்துட்டு நம்ம 27 முறை சொல்கிறது சிறந்த பலனை வந்து தரும். நீங்கள் சாதாரணமாக வெள்ளிக்கிழமை நாள் பூஜை பண்ணும்போது கூட இந்த மந்திரத்தை ஒரு 27 முறை 108 முறை இந்த மாதிரி சொல்கிறது சிறப்பு. இந்த மாதிரி சொல்லிவிட்டு மனதார மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கோங்க. எங்கள் வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகணும், நீங்கள் எங்கள் வீட்டில் எப்போதுமே நிரந்தரமாக தங்கணும்னு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் பீரியட்ஸ் டைமில் இருக்கிறோமே, அப்போ எங்களுக்கு இது மாதிரி செய்கிறதுக்கு வாய்ப்பு அமையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை சுத்தமாயிட்டீங்கும்போது தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மொத்தத்தில் இதை செய்யறதுக்கு வெள்ளிக்கிழமை நாளாக இருந்தால் மட்டும் போதும். அதுவும் ஐப்பசி வெள்ளி இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலுங்கிறதுனால இன்றைக்கி வந்து உங்களை செய்ய சொல்கிறேன். சூழ்நிலை வந்து ஒத்து போடல அப்படிங்கும்போது நம்ம வந்து அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட தாராளமாக செய்யலாம். சரி, இந்த மாதிரிலாம் சொல்லி முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த கல்லுப்பு எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் சமையல் அறையில் பயன்படுத்தி இருக்கிற கல்லுப்போடு நீங்கள் அப்படியே வந்துட்டு இதையே மிக்ஸ் பண்ணிடுங்க. தினந்தோறும் இதை சமையலுக்கு வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இதில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான நேர்மறை சக்தி வந்து நிறைஞ்சிருக்கும். இது சமையல் மூலமாக, உணவு மூலமாக நம்மளுடைய உடம்புக்குள்ளே போகும்போது அது நல்ல ஒரு சிந்தனையும் மனமாற்றத்தையும் கொடுக்கும். இதன் மூலமாக நம்ம பொருளாதாரம் முன்னேறுவதற்கும் வழிவகுக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.